பன்னிரெண்டாம் வகுப்பு வேதியியல் பொதுத் தேர்வுகளில் முப்பத்தி மூன்றாவது கேள்வியாக கேட்கப்படுகின்ற three mark compulsory question, அதாவது கட்டாயமாக அந்த வினாவிற்கான விடையை நாம் அளிக்க வேண்டும். அந்த வகையிலே இதுவரை நடைபெற்ற பொதுத் தேர்வுகளில், அதாவது ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கேட்கப்பட்ட மூன்று மதிப்பெண் வினாக்களின் தொகுப்பை இந்த வீடியோவிலே பார்ப்போமா? ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்ஸ்டன்ட் எக்ஸாமில் கேட்கப்பட்ட மூன்று மதிப்பெண் கட்டாய வினா. ஒரு முதல் வகை வினையின் வினை வேக மாறிலி one point five four into ten to the power minus three second inverse. அதன் அரை வாழ் காலத்தினை கண்டறிக. The rate constant for a first order reaction is one point five four into ten to the power minus three second inverse. Calculate its half-life time.
இது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபதில் கேட்கப்பட்ட கேள்வி. ஒரு முதல் வகை வினையின் வினைவேக மாறிலி ஒன்று புள்ளி ஐந்து நாலு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் மூணு செகண்ட் இன்வர்ஸ். இதன் அரை வாழ்வு காலத்தினை கண்டறிக. முதல் வகை வினையினுடைய அரை வாழ்வு காலத்திற்கான வாய்பாடு T off is equal to zero point six nine three two by K. இங்கு K என்பது ஒன்று புள்ளி ஐந்து நாலு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் மூணு செகண்ட் இன்வர்ஸ். இந்த மதிப்பை இச்சமன்பாட்டில் புகுத்தும் பொழுது T off is equal to zero point six nine three two by one point five four into ten to the power minus three second inverse. ஆக பத்தின் அடுக்கு மைனஸ் மூணை நியூமரேட்டருக்கு கொண்டு செல்ல zero point six nine three two into ten to the power three by one point five four into second inverse. எனவே T off is equal to அறுநூத்தி தொண்ணூத்தி மூணு புள்ளி ரெண்டு பை ஒன்று புள்ளி அஞ்சு நாலு செகண்ட் இன்வர்ஸ். இதை சுருக்க T off is equal to நானூத்தி ஐம்பது புள்ளி ஒன்று மூணு செகண்ட் கிடைக்கிறது. இதுவே மேற்கண்ட கணக்கினுடைய விடையாகிறது. ஆக T off is equal to நானூத்தி ஐம்பது புள்ளி ஒன்று மூணு செகண்ட்.
மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொதுத் தேர்வில் கேட்கப்பட்ட மூன்று மதிப்பெண் கட்டாய வினா. C O C N twice C L two C L என்ற அணைவில் பின் வருவனவற்றை கண்டறிக. ஐயூபேக் பெயர், மைய உலோக அயனி, அணைவு எண். In the complex C O C N twice C L two C L, identify the following: I U P A C name, central metal ion, coordination number. கொடுக்கப்பட்ட இந்த அணைவு சேர்மத்தில் எளிய அயனியாக இருப்பது Cl, அதாவது குளோரைடு. இந்த அணைவு சேர்மத்தில் இரண்டு ஈனிகள் உள்ளன. ஒன்று குளோரிடோ ஈனி, அதாவது Cl minus. மற்றொரு ஈனியானது சயனிடோ ஈனி, Cn minus. மைய உலோகமானது கோபால்ட். இதனுடைய ஆக்சிஜனேற்ற எண் ஒவ்வொரு சயனிடோ ஈனியினுடைய மின்சுமை மைனஸ் ஒன்று, எனவே டூ இன்டு மைனஸ் ஒன்று is equal to minus இரண்டு. ஒவ்வொரு குளோரிடோ ஈனியினுடைய மின்சுமையானது மைனஸ் ஒன்று, எனவே இரண்டு இன்டு மைனஸ் ஒன்று is equal to இரண்டு மைனஸ். ஆக இரண்டு மைனஸ் இரண்டு மைனஸ் நான்கு மைனஸ். எனவே மைய உலோகத்தினுடைய ஆக்சிஜனேற்ற எண்ணானது five plus five plus four minus is equal to one plus. அதை ஈடு செய்ய அணைவு கோளத்திற்கு வெளியே எளிய அயனியாக இருப்பது Cl minus. கருத்தியலாக இந்த அணைவு சேர்மத்தினுடைய ஐயூபேக் பெயரை எழுதுவோம். Di chlorido di cyanido cobalt five chloride. மைய உலோக அயனியானது கோபால்ட் ஃபைவ் பிளஸ், அணைவு எண் நான்கு. இத்தகைய அணைவு சேர்மம் இல்லை என்ற காரணத்தினால் முப்பத்தி மூன்றாவது கேள்வியை எழுத முயற்சி செய்திருந்தால் மூன்று மதிப்பெண்ணை வழங்கலாம் என்று பள்ளிக்கல்வித்துறை கீ ஆன்சரில் கொடுத்துள்ளது.
பின்வரும் வினை வரிசையில் உள்ள A, B மற்றும் C ஆகிய சேர்மங்களை கண்டறிக. Identify compounds A, B and C in the following sequence of reaction. இந்த கேள்வியானது Instant Exam two thousand twenty-three இல் கட்டாய மூன்று மதிப்பெண் வினாவாக கேட்கப்பட்டுள்ளது. இதற்கான தீர்வை பார்ப்போம். C six H five N O two இது நைட்ரோபென்சீன். அமில ஊடகத்தில், அதாவது டின் பார் H C L என்ற அமில ஊடகத்தில் ஒடுக்க வினைக்கு உட்படுகிறது. வினை சூழலில் நைட்ரோபென்சீனில் காணப்படுகின்ற இரண்டு ஆக்சிஜனையும் ஹைட்ரஜனானது நீராக ஒடுக்குகிறது. இதன் விளைவாக முதன்மை விளைபொருளாக கிடைப்பது C six H five N H two என்ற அனிலின். இச்சேர்மமே A ஆகும். இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். நைட்ரோபென்சீனில் இரண்டு ஆக்சிஜன்கள் உள்ளன. எனவே நீருக்கு முன்பு இரண்டு. மொத்த ஹைட்ரஜன்கள் இந்த ஒடுக்க வினைக்கு பயன்படுத்தப்பட்டது நான்கு பிளஸ் இரண்டு ஆறு. எனவே பிறவி நிலை ஹைட்ரஜன் முன்பு ஆறு. இவ்வாறு பெறப்பட்ட
C six H five bond N H two aniline A கரிமச் சேர்மமானது அடர் H C L மற்றும் சோடியம் நைட்ரைட்டுடன் இருநூத்தி எழுபத்தி மூணு முதல் இருநூத்தி எழுபத்தி எட்டு கெல்வின் வெப்பநிலைக்கு நைட்ரசனாக்கல் வினைக்கு உட்படுகிறது. வினை சூழலில் அடர் H C L உம் sodium நைட்ரைட்டும் வினை புரிந்து நைட்ரஸ் அமிலத்தை தருகிறது, அதாவது H N O two. Nitrous அமிலத்தை இவ்வாறு அமைத்துக் கொள்வோம். அனிலினில் உள்ள இரண்டு ஹைட்ரஜனும் நைட்ரஸ் அமிலத்தில் உள்ள ஆக்சிஜனும் நீராக நீக்கப்படுகிறது. அதுபோல நைட்ரஸ் அமிலத்தில் உள்ள O H உம் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தில் உள்ள H உம் மற்றொரு நீர் மூலக்கூறாக நீக்கப்படுகிறது. முதன்மை விளைபொருளாக C six H five bond N double bond N bond Cl என்ற பென்சின் டயசோனியம் குளோரைடு கிடைக்கிறது. இதுவே சேர்மம் பி. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். இரண்டு நீர் மூலக்கூறுகள் வெளியேறுகின்றன. எனவே நீர் மூலக்கூறு முன்பு இரண்டு. கிடைக்கப்பெற்ற பென்சின் டயசோனியம் குளோரைடு பி சேர்மமானது C six H five O H என்ற வாய்பாடுடைய பீனாலுடன் வினை புரிகிறது. பீனாலில் உள்ள பேரா கார்பனுடன் காணப்படுகின்ற ஹைட்ரஜனை இவ்வாறு எழுதிக் கொள்வோம். பென்சின் டயசோனியம் குளோரைடு மற்றும் பீனால் ஆனது இருநூத்தி எழுபத்தி மூணு முதல் இருநூத்தி எழுபத்தி எட்டு கெல்வின் வெப்பநிலையில் சோடியம் ஹைட்ராக்சைடுடன் இணைப்பு வினைக்கு உட்படுகிறது. இந்த நிலையில் பென்சின் டயசோனியம் குளோரைடில் உள்ள Cl மைனஸும் பீனாலில் காணப்படுகின்ற பேரா ஹைட்ரஜனும் ஹைட்ரஜன் குளோரைடாக நீக்கப்படுகிறது. கிடைக்கப் பெறுகின்ற முதன்மை விளைபொருளானது C six H five bond N double bond N bond C six H four bond O H, அதாவது பேரா ஹைட்ராக்சி அசோபென்சின். இச்சேர்மமானது சி. கிடைக்கப்பெற்ற முடிவுகளை அட்டவணைப்படுத்துவோம்.
A aniline, B benzene diazonium chloride, C para hydroxy azobenzene.
பன்னிரெண்டாம் வகுப்பு வேதியியல் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு பொதுத் தேர்வில் கம்பல்சரி வினா கேள்வி எண் முப்பத்தி மூணு இடம்பெற்ற பாடமானது வேதிவினை வேகவியல். இந்த கேள்வி ஒரு முதல் வகை வினையானது தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் நிறைவடைய தேவையான நேரம் அவ்வினை தொண்ணூறு பர்சன்ட் நிறைவடைய தேவையான நேரத்தை போல இரண்டு மடங்கு என காட்டுக. தீர்வை பார்ப்போம். முதல் வகை வினை. முதல் வகை வினையினுடைய வினைவேக மாறிலிக்கான சமன்பாடு K is equal to two point three zero three by T log A naught செறிவு by A செறிவு. இதை சமன்பாடு ஒன்று என கொள்வோம். இங்கு A naught செறிவு என்பது வினை படுபொருளின் தொடக்க செறிவு, T என்பது நேரம், A செறிவு என்பது T நேரத்தில் எஞ்சிய வினைப்படுபொருளின் செறிவு. நேரம் T ninety nine percent ஆக உள்ள போது வினைபடுபொருளின் தொடக்க செறிவு நூறு. நேரம் தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் ஆக உள்ள போது எஞ்சியுள்ள வினைப்படுபொருளின் செறிவு A செறிவு is equal to hundred minus ninety-nine is equal to ஒன்று. சமன்பாடு ஒன்றை T ninety-nine percent க்கு மாற்றி எழுத T ninety-nine percent is equal to two point three zero three by K log A naught செறிவு by A செறிவு. T ninety-nine percent is equal to two point three zero three by K log A naught செறிவிற்கு பதிலாக நூறு by A செறிவிற்கு பதிலாக ஒன்று. இதை சுருக்க T ninety-nine point nine percent is equal to two point three zero three by K log hundred. இது சமன்பாடு இரண்டு என கொள்வோம். அதுபோல நேரம் T ninety percent ஆக உள்ள போது வினைபடு பொருளின் தொடக்க செறிவு A naught செறிவு is equal to hundred. நேரம் T ninety percent ஆக உள்ள போது எஞ்சிய வினைபடு பொருளின் A செறிவு is equal to hundred minus ninety is equal to ten. சமன்பாடு ஒன்னை T ninety percent மாற்றி எழுத T ninety percent is equal to two point three zero three by K log A naught செறிவு by A செறிவு. இந்த மதிப்புகளை இச்சமன்பாட்டில் புகுத்தி எழுத T ninety percent is equal to two point three zero three by K log A naught செறிவிற்கு பதிலாக நூறு by A செறிவிற்கு பதிலாக ten. இதை சுருக்க two point three zero three by K log ten. இதை சமன்பாடு மூன்று என கொள்வோம். சமன்பாடு இரண்டை சமன்பாடு மூணால் வகுக்க சமன்பாடு இரண்டு மற்றும் சமன்பாடு மூன்றை நினைவு கூர்வோம். ஆக T ninety-nine percent by T ninety percent is equal to two point three zero three by K log hundred by two point three zero three by K log ten. இதை சுருக்க two point three zero three by K two point three zero three by K log hundred மதிப்பானது இரண்டு, log ten மதிப்பானது ஒன்று. இதை பிரதியிட two by one. ஆக T ninety-nine percent by T ninety percent is equal to two. எனவே T ninety-nine percent is equal to two into T ninety percent. முதல் வகை வினை ninety-nine percent நிறைவடைய தேவைப்படக்கூடிய காலமானது T ninety percent நிறைவடைய தேவைப்படக்கூடிய காலத்தை போல இரண்டு மடங்கு. மார்ச் இரண்டாயிரத்தி இருபது இருபதில் கேட்கப்பட்ட மூன்று மதிப்பெண் வினா, மூன்று மதிப்பெண் கட்டாய வினா. அலுமினியத்திலிருந்து தாலியம் வரை அயனியாக்கும் என்தால்பி குறைவானது மிக குறைந்த அளவே மாறுபடுகின்றது ஏன் என்று விளக்கு. பார்ப்போம்.
அலுமினியத்திலிருந்து தாலியம் வரை அயனியாக்கும் என்தால்பி குறைவானது மிக குறைந்தளவே மாறுபடுகிறது ஏன்? இது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபதில் கேட்கப்பட்ட கேள்வி. இதுதான் பதிமூணாவது தொகுதியான போரான் தொகுதி. போரானின் அயனியாக்கும் என்தால்பி எட்நூறு புள்ளி ஆறு மூணு கிலோ ஜூல் பெர் மோல். அலுமினியத்தினுடைய அயனியாக்கும் என்தால்பி ஐநூற்றி எழுபத்தி ஏழு புள்ளி அஞ்சு நாலு kilo joule per mole. So அயனியாக்கும் என்தால்பியை பொறுத்தளவில் தொகுதியில் மேலிருந்து கீழே செல்ல செல்ல சீராக குறைய வேண்டும் இல்லையா? ஆனால் இந்த தொகுதியில் போரான் முதல் அலுமினியம் வரை எதிர்பார்த்த அளவே அயனியாக்கும் என்தால்பி குறைகிறது. ஆனால் அலுமினியத்திலிருந்து தாலியம் வரை எதிர்பார்த்த அந்த என்தால்பி குறைவு ஆனது மிக குறைந்த அளவே மாறுபடுகிறது. ஏன் என்பதுதான் கேள்வி. அதற்கான விளக்கம், தனிமங்களினுடைய அணுக்கரு நேர்மின் சுமை பெற்றிருக்கும். அதனுடைய இணைதிறன் கூட்டில் இந்த தொகுதி தனிமங்களை பொறுத்தளவில் இணைதிறன் கூடானது N S two N P one ஆக மூன்று இணைதிறன் எலக்ட்ரான்கள் உள்ளன. இந்த கூடுதான் இணைதிறன் கூடு. இந்த இணைதிறன் கூட்டுக்கும் அணுக்கருக்கும் இடையே கேலியம், இண்டியம், தாலியம் ஆகிய தனிமங்களில் உள் ஆர்பிட்டால்களில் டி மற்றும் எஃப் எலக்ட்ரான்கள் உள்ளன. இவைத்தான் டி மற்றும் எஃப் எலக்ட்ரான்கள். இவற்றினுடைய திரை மறைப்பு விளைவானது சீரற்று காணப்படுகிறது. அப்படி என்றால் இதனுடைய மறைத்தல் விளைவு குறைவு. இணைதிறன் எலக்ட்ரான் மீது செயலுறு அணுக்கரு விசை செயல்பட்டு உட்கருவுடன் இணைதிறன் எலக்ட்ரான்கள் சற்று வலிமையாக பிணைக்கப்பட்டுள்ளது. எனவே தான் நாம் எதிர்பார்த்த அயனியாக்கும் என்தால்பி குறையாமல் அந்த குறைவானது மிக குறைந்த அளவே காணப்படுகிறது. இதுதான் இந்த கேள்விக்கான விடை. ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான். இதை நன்றாக படித்துக் கொள்ள.
இன்ஸ்டன்ட் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபது இருபதில் மூன்று மதிப்பெண் கட்டாய வினா. இரண்டு ஆம்பியர் மின்னோட்டத்தை கொண்டு சில்வர் நைட்ரேட் கரைசலானது முப்பது நிமிடங்களுக்கு மின்னாற் பகுக்கப்படுகிறது எனில் எதிர் மின்முனையில் வீழ்படிவாகும் சில்வரின் நிறையை கணக்கிடுக. பார்ப்போம். இரண்டு ஆம்பியர் மின்னோட்டத்தை கொண்டு சில்வர் நைட்ரேட் கரைசலானது முப்பது நிமிடங்களுக்கு மின்னாற் பகுக்கப்படுகிறது எனில் எதிர்மின்முனையில் வீழ்படிவாகும் சில்வரின் நிறையை கணக்கிடுக. இன்ஸ்டன்ட் எக்ஸாம் இரண்டாயிரத்தி இருபதில் கேட்கப்பட்டுள்ளது. இங்கு பார்ப்பது சில்வர் நைட்ரேட் மின்பகுளி கொண்ட மின்பகுப்பு கலன். இரண்டு ஆம்பியர் மின்னோட்டத்தை மின்பகுளி கரைசல் வழியாக முப்பது நிமிடங்கள் செலுத்தும் பொழுது எதிர்மின்வாயில் படிகின்ற ஏஜி பிளஸினுடைய நிறை கணக்கிட வேண்டும் அல்லவா? ஏஜி பிளஸ் ஏக்வஸ் பிளஸ் ஒரு எலக்ட்ரானை ஏற்று அது எதிர்மின்வாயில் சில்வராக படிகிறது. கணக்கில் கொடுக்கப்பட்டுள்ள விவரங்களை பார்ப்போம். மின்பகுளி வழியாக செலுத்தப்பட்ட ஐ ஆம்பியர் மின்னோட்டம் டூ ஏ, செலுத்தப்பட்ட காலம் டி முப்பது நிமிடங்கள். நிமிடங்களில் உள்ள இந்த காலத்தை செகண்டுக்கு மாற்றிக்கொள்வோம். இன்டு அறுபது second is equal to thousand eight hundred second. தேவைப்படுவது Z மின்வேதி சமானம். எதிர்மின்வாயில் படிந்த பொருளானது சில்வர், அதன் மோலார் நிறை பை ஒரு கூலும் மின்னோட்டம் is equal to சில்வரின் மோலார் நிறை நூத்தி எட்டு கிராம் பை ஒரு கூலும் மின்னோட்டமானது ninety six thousand five hundred C. இந்த விவரங்களை ஃபாரடே மின்னாற் பகுத்தலுக்கான முதல் விதி வாய்பாடான M is equal to Z into I into T இல் பிரதியிடுவோம். இங்கு M என்பது எதிர்மின்வாயில் படிந்த சில்வரின் நிறை, Z என்பது மின்வேதி சமானம், I என்பது செலுத்தப்பட்ட மின்னோட்டம் ஆம்பியரில், T என்பது செலுத்தப்பட்ட மின்னோட்டத்தின் காலம் செகண்டில். M is equal to Z ற்கு பதிலாக one hundred eight gram by ninety six thousand five hundred coulomb into I two ampere into T thousand eight hundred second. Ampere into second is equal to coulomb. எனவே சுருக்க எதிர்மின்வாயில் படிந்த சில்வரின் நிறை M is equal to four point zero three gram. September ரெண்டாயிரத்தி இருபது இருபது பொதுத் தேர்வில் கேட்கப்பட்ட மூன்று மதிப்பெண் கட்டாய வினா. தூளாக்கப்பட்ட கால்சியம் கார்பனேட் ஆனது அதே அளவுடைய கால்சியம் கார்பனேட் பளிங்குகளுடன் ஒப்பிடும்போது நீர்த்த H C L அமிலத்துடன் வேகமாக வினை புரிகிறது. காரணம் கூறு. விடையை பார்ப்போம். தூள் செய்யப்பட்ட கால்சியம் கார்பனேட் பளிங்கு சில்லுகளை விட ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துடன் விரைவாக வினை புரிகிறது. இங்கு பார்ப்பது நன்கு தூள் செய்யப்பட்ட கால்சியம் கார்பனேட், அதே அளவு கால்சியம் கார்பனேட் கொண்ட பளிங்குக்கல். இவை இரண்டையும் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துடன் வினை புரிய செய்யும் பொழுது கால்சியம் நன்கு தூள் செய்யப்பட்ட கால்சியம் கார்பனேட் விரைவாக வினை புரிகிறது. காரணம், நன்கு தூள் செய்யப்பட்ட கால்சியம் கார்பனேட் ஆனது பெரிய பரப்பளவை கொண்டுள்ளது. ஆக நன்கு தூள் செய்யப்பட்ட கால்சியம் கார்பனேட் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துடன் விரைவாக வினை புரிந்து கால்சியம் குளோரைடு, நீர் மற்றும் கார்பன் டை ஆக்சைடை தருகிறது. அதே நேரத்தில் பளிங்கு கல்லில் உள்ள கால்சியம் கார்பனேட்டுடன் கார்பனேட்டும் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துடன் வினை புரிகிறது, ஆனால் மெதுவாக வினை புரிகிறது. ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு பொது தேர்வில் மூன்று மதிப்பெண் வினாவில் கேட்கப்பட்ட மூன்று மதிப்பெண் கட்டாய வினா. ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்னு பொது தேர்வில் மூன்று மதிப்பெண் வினாவில் கேட்கப்பட்ட கட்டாய வினா. பின் வருவனவற்றை சகப்பிணைப்பு படிகங்கள், மூலக்கூறு படிகங்கள், அயனி படிகங்கள் அல்லது உலோக படிகங்கள் என வகைப்படுத்து. ஒன்று வைரம், இரண்டாவது பித்தளை, மூன்றாவது நாப்தலின், நான்காவது குளுக்கோஸ், ஐந்தாவது சோடியம் குளோரைடு, ஆறாவது சிலிக்கன் டை ஆக்சைடு அதாவது மணல். வரிசையில் படிகங்கள். ஒன்று வைரம், வகை சகப்பிணைப்பு படிகம். இரண்டு பித்தளை, உலோக படிகம். மூன்று நாப்தலின், மூலக்கூறு படிகம். நான்கு குளுக்கோஸ், சகப்பிணைப்பு படிகம். ஐந்து சோடியம் குளோரைடு, அயனி படிகம். ஆறு சிலிக்கன் டை ஆக்சைடு, சகப்பிணைப்பு படிகம்.
மே ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ரெண்டு பொதுத் தேர்வில் மூன்று மதிப்பெண் கட்டாய வினா. A G N H three twice plus என்ற அணைவு நேரயனியில் ஈனி மைய உலோக அயனி மற்றும் I U P A C பெயரை எழுதுக பார்ப்போம். A G N H three twice plus இந்த அணைவு நேரயனியில் ஈனியாக இருப்பது N H three, அதாவது அமைன் அல்லது அமீன். மைய உலோக அயனி. இந்த அணைவு நேரயனியில் A G ஆனது மைய உலோகம், இதனுடன் காணப்படுகின்ற ஈனியானது நடுநிலை ஈனி. எனவே இந்த அணைவு நேரயனியில் மைய உலோக அயனியானது A G plus. A G N H three twice plus இனுடைய I U P A C பெயர். ஈனியின் எண்ணிக்கை இரண்டு, ஆகவே டை. ஈனியின் பெயர் அமைன். மைய உலோகமானது வெள்ளி அல்லது சில்வர். ஆக்சிஜனேற்ற நிலை ரோமன் எண் ஒன்று. அணைவு கோளமானது மின்சுமையை பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால் அயனி. எனவே A G N H three twice plus இனுடைய I U P A C பெயர் டை அமைன் வெள்ளி ஒன் அயனி. ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ரெண்டு பொதுத் தேர்வில் கேட்கப்பட்ட மூன்று மதிப்பெண் கட்டாய வினா. பின்வரும் வினை வரிசையில் உள்ள ஏ மற்றும் பி சேர்மங்களை கண்டறிக. பார்ப்போம்.
C six H five N O two என்ற வாய்ப்பாட்டை உடையது நைட்ரோபென்சீன். இந்த சேர்மத்தில் வினை செயல் தொகுதியாக இருப்பது N double bond O ஈதல் சகப்பிணைப்பு O. ஆக இந்த இரண்டு ஆக்சிஜன்கள் பல்வேறு ஊடகங்களில் பிறவி நிலை ஹைட்ரஜனுடன் எவ்வாறு வினை புரிந்து நீக்கப்படுகிறது என்பதை பொறுத்துத்தான் நைட்ரோபென்சீனின் ஒடுக்க வினைகள் அமைகின்றன. டின் பார் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் என்ற அமில ஊடகத்தில் நைட்ரோபென்சீன் வினை புரியும் பொழுது அல்லது ஒடுக்கப்படும் பொழுது முதலில் டின் மற்றும் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் அணு நிலை ஹைட்ரஜன் அல்லது பிறவி நிலை ஹைட்ரஜனை தருகிறது. இந்த பிறவி நிலை ஹைட்ரஜன் நைட்ரோபென்சீனில் உள்ள நைட்ரஜனுடன் காணப்படுகின்ற இந்த இரண்டு ஆக்சிஜனை நீராக நீக்குகிறது. எனவே முதன்மை விளைபொருளாக கிடைப்பது C six H five bond N. நைட்ரஜனின் இணைதிறனை நாம் அறிவோம், அதாவது மூன்று. ஒரு இணைதிற பிணைப்பு பினைல் கார்பனுடன் காணப்படுகிறது. மற்ற இரண்டு இணைதிறன் பிணைப்புகளை பிறவி நிலை ஹைட்ரஜன் கொண்டு நிறைவு செய்யப்படுவதன் காரணமாக முதன்மை விளைபொருளாக கிடைப்பது C six H five N H two என்ற அனிலின். உப விளைபொருளாக கிடைப்பது நீர். இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். நைட்ரோபென்சீனில் இரண்டு ஆக்சிஜன்கள் உள்ளன. எனவே நீருக்கு முன்பாக இரண்டு எண் இடம். இந்த ஒடுக்க வினையில் பயன்படுத்தப்பட்ட மொத்த பிறவி நிலை ஹைட்ரஜன்களை பார்ப்போம். நான்கு ஹைட்ரஜன் பிளஸ் இரண்டு ஹைட்ரஜன் ஆக மொத்தமாக ஆறு பிறவி நிலை ஹைட்ரஜன்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. எனவே பிறவி நிலை ஹைட்ரஜன் முன்பாக ஆறு எண் இடம். அமில ஊடகத்தில் நைட்ரோபென்சீன் அனிலின் என்ற சேர்மத்தை தருகிறது. இரண்டு, நடுநிலை ஊடகம். நடுநிலை ஊடகத்தில் நைட்ரோபென்சின் எவ்வாறு ஒடுக்கப்படுகிறது என்பதை பார்ப்போம். C six H five N O two என்ற நைட்ரோபென்சினானது ஜிங்க் பார் அமோனியம் குளோரைடு என்ற நடுநிலை ஊடகத்தில் ஒடுக்கப்படும் பொழுது முதலில் இந்த ஒடுக்கும் காரணியானது பிறவி நிலை ஹைட்ரஜனை தருகிறது. இந்த பிறவி நிலை ஹைட்ரஜன் நைட்ரோபென்சினில் உள்ள நைட்ரஜனுடன் காணப்படுகின்ற ஈதல் சகப்பிணைப்பு ஆக்சிஜனை நீராக நீக்கும். மேலும் நைட்ரஜனுக்கும் ஆக்சிஜனுக்கும் இடையே உள்ள பை பிணைப்பு சீராக பிளவுறச் செய்து ஒரு ஹைட்ரஜன் நைட்ரஜனிடமும் மற்றொரு ஹைட்ரஜன் ஆக்சிஜனிடமும் சேர்ந்து முதன்மை விளைபொருளாக கிடைப்பது C six H five bond N H bond O H என்ற பினைல் ஹைட்ராக்சில் அமீனை தருகிறது. துணை விளைபொருளாக கிடைப்பது நீர். இச்சமன்பாட்டில் பயன்படுத்தப்பட்ட மொத்த பிறவி நிலை ஹைட்ரஜன்களை பார்ப்போம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. எனவே பிறவி நிலை ஹைட்ரஜன் முன்பாக எண் நான்கு இடம். ஆக நைட்ரோபென்சினானது ஜிங்க் பார் அமோனியம் குளோரைடு என்ற நடுநிலை ஊடகத்தில் ஒடுக்க வினைக்குட்பட்டு பினைல் ஹைட்ராக்சில் அமீனை தருகிறது. C six H five N double bond O ஈதல் சகப்பிணைப்பு O என்ற நைட்ரோபென்சினானது ஜிங்க் மற்றும் சோடியம் ஹைட்ராக்சைடுடன் ஒடுக்க வினைக்கு உட்படுகிறது. இந்த வினையில் முதன்மை விளைபொருளாக கிடைப்பது அசோபென்சின். இந்த அசோபென்சின் மேலும் ஒடுக்கமடைந்து ஹைட்ரசோபென்சினை தருகிறது. அதாவது அசோபென்சினில் அசோ தொகுதியான N double bond N இடையே காணப்படுகின்ற பை பிணைப்பு பிளவுற்று ஒரு ஹைட்ரஜன் நைட்ரஜனிடமும் மற்றொரு ஹைட்ரஜன் நைட்ரஜனிடமும் சேர்ந்து ஹைட்ரசோ பென்சினை தருகிறது. இந்த ஒடுக்க வினையில் பயன்படுத்தப்பட்ட ஹைட்ரஜனுடைய எண்ணிக்கை இரண்டு. இந்த சேர்மமானது ஹைட்ரசோ பென்சின் என்று அழைக்கப்படுகிறது.
நைட்ரோபென்சீனானது டின் பார் H C L உடன் ஒடுக்கப்படும் பொழுது கிடைக்கின்ற ஏ சேர்மமானது அனிலின். நைட்ரோபென்சீன் ஜிங்க் மற்றும் அமோனியம் குளோரைடு ஆல் ஒடுக்கப்படும் பொழுது கிடைக்கின்ற ஒடுக்க பொருளானது பி. அச்சேர்மத்தினுடைய பெயர் phenyl hydroxyl amine. C six H five N O two zinc மற்றும் சோடியம் ஹைட்ராக்சைடால் ஒடுக்கப்படும் பொழுது கிடைப்பது சி. இதனுடைய பெயர் நைட்ரோசோபென்சீன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.